கம் வழு வழு ஏழு வகைப்படும். வலு அப்படின்னாவே பிழை தான் அர்த்தம். அப்போ பிழையாக வரக்கூடியது எத்தனை இடங்களில் வரும்னா ஏழு இடங்களில் வரும். திணை வழு, பால், திணை, பால், இடம், காலம், வினா, விடை, மரபு, இதுபோல் ஏழு நிலைகளில் வலு என்பது இடம்பெற்று வரும். இப்போ திணையில் வரும் பொழுது செழியன் வருவது, செழியன் வந்தான் என்பது தான் சரி. ஏன்னா அது உயர்தனை உயர்தனையில் தான் சொல்லணும், அகிரணியில் சொல்லக்கூடாது. அதுக்கு பேர் திணை வலு. பால் வலு, பால் என்பது கண்ணன் வந்தான் என்பது தான் சரி. இங்கே கண்ணகி வந்தான் என்று பால் மாறி இருக்குது, ஆண்பால் பெண்பால் மாறி இருக்குது, அதனால் இது பால் வலு. அதே போல் இடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை, மூன்று இடம் தான். நீ வந்தேன், நீ வந்தாய் என்று தான் வந்திருக்கணும், ஆனால் இங்கே வந்து பிழையாக வந்திருக்கிறது. அதே போல் காலத்தை குறித்து வலுவாக வருவது, நேற்று வந்தான் என்று தான் வரணும், இங்கே வருவான் என்று வந்திருக்கிறது. அப்போ இதுக்கு பேர் காலவலு. அதே போல் வினாவலு, நீ ஒரு விரலை காட்டி சிறியதா பெரியதா அப்படின்னா அது வினாவலு. இது சரியா இது தவறா அப்படின்னு தான் கேட்கணும், ஆனால் இங்கே தவறாக கேட்டிருக்கிறாங்க. இது விடைவலு, கண்ணன் எங்கே அப்படின்னா கண்ணாடி பைக்குள். கேட்குற வினா ஒன்று விடை ஒன்றா இருந்தால் அது பேர் விடைவலு. மரபு வலு, தென்னந்தோப்பு தென்னந்தோட்டம், இது தவறு. தென்னந்தோட்டம் தான் சரி, தவறாக இருக்குது. தென்னந்தோப்பு அப்படின்னு வரக்கூடாது. மரபுகளில் இப்போ வந்து வாழை தோட்டம் அப்படி தான் வரணும், தென்னந்தோப்பு அப்படி தான் வரணும். தென்னந்தோட்டம்னு வர்றது தவறானது. அப்போ மரபு வல்ல பிழைகள் வந்தால் அது பேர் மரபு வலு. திணைவலு, பால்வலு, இடவலு, காலவலு, வினாவலு, விடைவலு, மரபு வலு, இதுபோல் ஏழு நிலைகளில் வலு என்பது இடம்பெற்று வரும். நன்றி.